Hi friends, welcome to Ranjith Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, புதுசாக வந்து இந்த மருதாண மரத்துக்கு நேரம் நின்று பேசலாம்னு வந்திருக்கோம். ஏன்னா பிரியா நான் நல்லா இருக்கேன்னு சொன்னால் அதனால் வந்திருக்கோம். இப்போ எங்கன்னா அம்மாச்சி தாத்தாக்கு தான் வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு நமக்கு வந்து வெஜிடேரியன் என்னென்னா சாப்பாடு, ப பரங் பூசணிக்காய் சாம்பார், பரங்கிக்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் வந்து கொழுக்கட்டை, பஜ்ஜி, சாரி கொழுக்கட்டை, பாயாசம், அப்பளம், ஸ்வீட், வத்த குழம்பு, மோர், ரசம்,
முட்டைக்கோஸ், கொழுக்கட்டை, பஸ் பாயாஸ், வத்த குழம்பு, மோர். அதெல்லாம் ஒம்பது பொருள் மிஸ் ஆகுதேன்னு பார்த்தேன். சம் ம்.
இது எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இது வந்து ஆப்போசிட். எப்போதும் நான் வந்து பின்னாடி வந்து அவ்வளோவா எடுத்ததே இல்லை. இது வந்து பின்னாடி.
முன்னாடி முன்னாடி.
ஐயா அம்மா கொஞ்சம் கவனிங்கம்மா. இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலேருந்து நிஷாங்கிறவங்க நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்களுடைய மாமனாருக்கு இன்னைக்கு வந்து முதல் திவசம், முதல் நி- முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கனகராஜ். அவங்க வீட்டுக்கார் பே- அவங்க வீட்டுக்கார் பேர் வந்து சார்லஸ். ஸோ நிஷாங்கிறவங்க இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஸோ அவருடைய ஆத்மா சார்லஸ் இது கனகராஜோட ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க குடும்பம் செய்து சிறப்புமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, திருவடி தொழுகின்றோம், அன்புடன் திருவடி தொழுகின்றோம்.
தர்மம் தழைத்திடவே, சத்தியம் ஓங்கிடவே, பருவமழை பொழிய பயிர்கள் செழித்திடவே, அறவழி போகின்றோம், அனைவரும் வாழ்ந்திடவே, இருவழி தொழுகின்றோம், அன்போடு இருவழி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகா உன் கருணை இல்லையே. முருகா முருகா முருகா.
முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய மனமாற வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க.
இல்லை, ராமானுஜ ராமானுஜ இல்லையா?
இல்லை தாத்தா, இன்னைக்கு அவங்க சாப்பிடுங்க.
ராமானுஜன்.
ஆ இல்லை இன்னைக்கு அவரு. அடுத்து சிப்ஸு, முட்டைக்கோஸ் பொரியல், பரங்கிக்காய் கூட்டு, பூசணிக்காய் சாம்பார், மோர், அப்புறம் வந்துட்டு பாயாசம், ரசம், சாதம், வத்த குழம்பு, ஸ்வீட்டு, சிப்ஸு. ம் விசாகன் இங்கே உள்ள ஒரு மாதிரி உட்காந்துட்டாரு.
சகன் ஏ ஏ ஏ ஏ செய்யா ஏ ஏ ஏ ஏ ஏ.
சாதனாக்கு ரஞ்சிதமா இருக்காங்க. பெரியப்பா வந்து புளிக்குழம்பு மோரா ரெண்டில் எது வேணும்னு எடுத்துகிட்டு வரா ரெண்டையுமே. சாப்பாடெலாம் நல்லா இருக்கா என்னன்னு சாதனாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சாப்பாடு போட்டாச்சு. போட்டு சரி அப்படியே இங்கே வாத்துலாம் இருக்கவும் சரி வரலாம் அப்படின்ட்டு இங்கே வந்தாச்சு. சாதனா வந்துட்டு கொத்துமான்னு கேட்குறா. அதான் பக்கத்தில் நின்று கொத்துதா இல்லைன்னு.
ஐயோ
ஐயோ பாரு, கட்டையை தாண்டி எகிரி குச்சி சாதனாவை கொத்து கொத்துன்னு கொத்த போகுது. நான்லாம் ஓடிடுவேன்.
வந்தா நான் ஸ்வீட் சாப்பிடு, ஸ்வீட் ஸ்வீட். நாடி இது இங்கிட்ட வந்துடுது.
விசாகனை வந்து அங்கேயே விட்டுட்டு வந்தாச்சு. அவன் அங்கேயே இருந்துக்கிறேன்னு. இப்போ செம்ம வெயில். எந்த அளவுக்கு மழை தூருச்சோ அந்த அளவுக்கு ஆப்போசிட்டில் அப்படி வெயில் அடிக்குது. ரெண்டு நாளாக மூணு நாளாக அது அரி சொறி சொரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
அது ஆட்டுது பாரு. ம் ஆட்டுது. அது எல்லா வாசமே எல்லா வாத்துமே
இந்த ஆட்டு அந்த வாத்து தூங்குறது
தூங்குது. அடியே நம்மள பாக்குது.
இப்போ பாரு, எல்லாம் மாஞ்சிட்டு கொத்து.
எப்படி செய்வாங்க?
அச்சோ போச்சு போச்சு.
ஐயோ பிரியங்கா, அது ஒரே ஓடிட்டு ஓடியாந்துருமா.
ஏலே.